Hi everybody, Coolie release date அறிவிப்பால் ஆட்டம் கண்ட சமூக வலைதளம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலனா உடனடியா subscribe பண்ணீங்க. கூலி படத்துக்கு வைப்பு இல்ல பைப்பு இல்ல அப்படின்னு புலம்புகின்னு இருக்கிற அனைவருக்கும் ஒரு செருப்படி பதிலா தான் இது இருக்கும். ஏன்னா கூலி வெளியீட்டு தேதி அறிவிச்சதும் பாத்தீங்கன்னா நம்பர் 1 ட்ரெண்டிங்ல வந்திருக்குங்க. இதோ பாருங்க, இதோ நினைச்சிருக்க பாருங்க, இந்தியா நம்பர் 1 ட்ரெண்டிங்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் திரையரங்க உரிமையாளர்கள், இன்னொரு பக்கம் ஊடகங்கள்ல அனைத்தும் ஊடகங்கள்லயும் தலைவருடைய கூலி படம் தான் தலைப்பு செய்தியா வந்திருந்து. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அங்க ஜூனியர் என்டிஆர் படம் வார் 2வும் கூலியும் மோதுகிறது அப்படின்னு ஒரு பக்கம் எலெக்ஷன், அதாவது அவங்க அந்த பக்கம் ஓட்டெடுப்பு, எந்த படத்துக்கு நீங்க முன்னுரிமை கொடுப்பீங்க அப்படின்னு. அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்காங்க. தலைவர் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல உலகம் முழுவதும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை டேட்டை வெளியிட்டதுனால ஏற்பட்ட அதிர்வலைகளை 1 இல்ல 2 இல்ல ஓராயிரம் சொல்ல சொல்ல சொல்லி மாளாது அவ்வளோ இருக்குங்க. உமா ராஜேந்திரா சினிமாஸ் அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க, இவரு திரையரங்க உரிமையாளர், அடிபொடி தேவா அரைவ்ஸ் ஆன் ஆகஸ்ட் 14 அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க ஃபயர் விட்டுட்டு இருக்காரு. அடிபொழினா அது கேரளாவா தான் இருக்கும். இந்த பக்கம் வந்தா கர்நாடகா. இவங்க என்ன சொல்றாங்கன்னா 2025ல அதிக வசூல் செய்ய போற படம் இதுதான், அதிக எதிர்பார்ப்புல இருக்கிற படமும் இதுதான், இது 3 டிஜிட்டில் வசூல் பண்ணும் அப்படின்னா 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணும் அப்படின்றத சொல்லாம சொல்லிட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி சினிமாஸ் ஓசூர் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சவுண்டை ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. தேவா வராரு அப்படின்னு வேர்ல்டு வைட் ஆகஸ்ட் 14. இந்த மாதிரி ஒரு ஒரு திரையரங்குகளும் இப்போ அதிரடியா அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சன் டிவி அது தெரியும், சன் பிக்சர், அதுக்கப்புறம் ஜெயா டிவி முக்கியமான டிவி, அவங்களும் பார்த்தீங்கன்னா தலைவருடைய அந்த டேட்டை போட்டு அவங்க அதுதான் தலைப்புச் செய்தி. இந்த பக்கம் நியூஸ் 18ஆ இருக்கட்டும், இந்த பக்கம் தந்தி டிவியா இருக்கட்டும், எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி பட டேட் தான் ஹெட் நியூஸாக போயிட்டு இருக்கு. எங்கேயும் எப்போதும் தலைவர் தான் அப்படின்றத இன்னும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு. எழுதி வச்சிங்க, ஜெயிலர் படத்துக்கு எப்படி டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு தலைப்புச் செய்தியா வந்துச்சோ அதுபோல இந்த படமும் ஒரு வாரத்துக்கு டிக்கெட் இல்லாம எல்லாம் அலைய போறீங்க. ஏன்னா அவ்வளோ ஹைப்ல இருக்கு இந்த படம். இன்னொரு பிரம்மாண்ட அப்டேட் என்னன்னா, superstar_rajinikanth அவர்கள் இந்த படத்துல நெகட்டிவ் ரோலா நடிச்சிருக்காரு. அதாவது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருவாரு. அவரு ஒரிஜினலாவே வில்லன் தான்பா அப்படின்னு நிறைய டைலாக் சொல்லியிருக்காரு. உண்மையிலுமே அவரு நடிக்க வந்ததே வில்லனா நடிக்க தான் அவருக்கு ஆசை. அவரு ஹீரோவா நடிக்க ஆசை இல்லை அப்படின்றத நிறைய பதிவுகள்ல சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில superstar_rajinikanth நான் வேற ஒரு ஆங்கிள் காட்டுறேன் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. எந்த மாரி இருக்க போது, உண்மையால அவரு வில்லனா இருந்தா தேட்டரே பிளாஸ்ட் ஆயிடும். எழுதி வச்சுங்க, இது நடக்கும். சன் பிக்சர் பாத்தீங்கன்னா தலைவருடைய 50 ஆண்டு பொன்விழா காலத்தை முன்னிட்டு இந்த படத்தை வெளியிடுறாங்க. இதை தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, உலக ரசிகர்கள் அனைவரும் கொண்டாட போறாங்க. உங்களுக்கே தெரியும், 25 ஆண்டு கால சில்வர் ஜூப்ளி பொன்விழாவை கொண்டாடியது படையப்பா. உங்களுக்கு தெரியும், படையப்பா படம் இன்னைக்கு வரைக்கும் அதிர்வலை அடங்கலை அப்படின்னு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லுவாரு. ஏன்னா இப்ப இருக்கிற கேஜிஎஃபா இருக்கட்டும், பாகுபலியா இருக்கட்டும், இப்ப வந்த ஜவானா இருக்கட்டும், எந்த படமா இருந்தாலும் சரி படையப்பாவுக்கு ஈடு கிடையாது. படையப்பாவுக்கு வந்த ஆடியன்ஸ்ல பாதி பேர் கூட வந்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஆடியன்ஸை மிரட்டி இருப்பாங்க படையப்பாவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாரி ஒரு வரலாற்று சாதனையை நம்ம கூலி படம் நிகழ்த்த போது எழுதி வச்சுங்க, இது நடக்கும். superstar_rajinikanth அவர்கள் 50 ஆண்டு காலமாக ஒரு நல்ல நடிகராகத்தான் நமக்கு தெரியும், நல்ல மனிதராகவும் தெரியும். ஆனா உண்மையில ஒரு நல்ல சிறந்த நடிகராக ஒரு சில பேருக்கு தான் தெரியும். ஆனா நல்ல மனிதராக பல பேருக்கு தெரியும். தலைவா, உன் பிம்பம் திரையில் வந்தால் அழகு கூடும் அந்த திரைக்கு. உன் படம் திரைக்கு வரும் நாளன்று ஊரே கூடும் ஒரு திருவிழாவிற்கு. உன் நடிப்பிற்கு பேர் போனது 6லிருந்து 60 வரை. உன் துடிப்புக்கு பேர் போனது தளபதி. உன் சிரிப்புக்கு பேர் போனது தில்லுமுல்லு. அமைதிக்கு பேர் போனது ஸ்ரீ ராகவேந்திரா. உன் ஸ்டைலுக்கு பேர் போனது பாட்ஷா. அன்புள்ளம் கொண்ட ரஜினிகாந்த் அவர்களே, எங்களுக்கு ஓர் ஆசை, அது பேராசை என்று சொல்லலாம். அரசியலுக்கு வர வேண்டாம் நீங்கள், எங்களுக்கு இன்னும் ஒரு 50 படங்கள் நடித்து கொடுத்தால் போதும். ஏனென்றால் திரையில் தோன்றும் போது விசிலடித்து தலைவா என்று காட்டு கத்து கத்த உங்களை போன்ற ஒரு சூப்பர் ஸ்டார் எங்களுக்கு யாரும் இல்லை. அதனால்தான் கேட்கிறோம், இன்னும் நிறைய படங்களை நடித்து எங்களை சந்தோஷப்படுத்துங்கள் தலைவா.
உங்கள் வழியில் என்றும் நாங்கள்.
இன்னும் நிறைய அதிர்வலையை ஏற்படுத்தினாரு நீண்ட நெடிய பதிவா போயிட்டு இருக்கு.
கூலி.
அடுத்த ஒரு வீடியோ நான் போடுறேன். இதுக்காக நீங்க சொல்லுங்க,
கூலி படத்துக்காக நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
கூலி படம்
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.